ஆதி தேவனை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். சங்கீதம் 40ஆம் அதிகாரம் அதனுடைய 41ஆம் அதிகாரம் அதனுடைய 9ஆம் வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, சங்கீதம் 41ஆம் அதிகாரம் அதனுடைய 9ஆம் வசனத்தில், என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷனும் என்மேல் தன் குதிகாலை தூக்கினான். ஆமென். ஒரு நிமிடம் கண்களை மூடி, எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, இந்த இரவு வேளைக்காய் உம்மை நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகுகளின் கீழாய் எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியைப் போல பாதுகாத்த உம்முடைய அளவில்லாத மகா பெரிய கிருபைகளுக்காக, இரக்கங்களுக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் இனிமேலும் வருகிற ஒவ்வொரு அப்பா ஸ்தோத்திர ஹல்லேலூயா நேரத்தையும் ஆண்டவர் தாமே அப்பா முழுமையாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாய் எங்களை முழுமையாக உம்முடைய கரங்களில் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பரிசுத்த நாமத்திலும் மகிமைப்படுவதாக. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். Praise Lord. வாசித்த வசனத்தில், என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷனும் என்மேல் தன் குதிகாலை தூக்கினான் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சத்துருக்கள் அல்ல, அறியாதவர்கள் அல்ல, நன்கு அறிந்தவர்கள். பிராண சிநேகிதன், நான் நம்பினவன், என்னோடு அப்பம் புசித்த மனுஷன் என்மேல் தன் குதிகாலை தூக்கினான் என்று தாவீது சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தாவீதுக்கு எதிராக எழும்பினவர்களிலே நாம முக்கியமாக நாம எல்லாருக்கும் நன்கு அறியக்கூடியவர் சவுல். சவுலை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது, தாவீது சவுலுக்காய் எவ்வளவோ நன்மைகளை செய்திருந்தும் கூட அவருக்கு எதிராக எழும்பின நிந்தையை, கோலியாத்தை முறியடித்ததின் மூலமாய் அவருக்கு எதிராய் எழும்பின நிந்தையை அவரை விட்டு அவர் நீக்கினார் என்று நம்ம வேதத்திலே பார்க்கிறோம். இப்படியாக அவர் நன்மையானவற்றை செய்திருந்தும் கூட அவர் எந்த முகாந்திரமும் இல்லாமல் வேதம் சொல்லுகின்ற பொழுது, 1 சாமுவேலின் புஸ்தகம் அதனுடைய 1 சாமுவேலின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 10, 11 வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது வேதம் இப்படியாக சொல்லுகின்றது. 1 சாமுவேலின் புஸ்தகம் அதனுடைய 17ஆம் அதிகாரம் 10, 11 வசனங்களிலே, கோலியாத் பின்னும் இந்த பெலிஸ்தன், நான் இன்றைய தினம் இஸ்ரவேலுடைய சேனைகளை நிந்தித்தேன், நாம் ஒருவரோடு ஒருவர் யுத்தம் பண்ண ஒருவனை விடுங்கள் என்று சொல்லிக் கொண்டு வருவான். சவுலும் இஸ்ரவேலர் அனைவரும் அந்த பெலிஸ்தனுடைய வார்த்தைகளை கேட்டு கலங்கி மிகவும் பயப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். சவுல் இஸ்ரவேலிலே உள்ள ஜனங்களிலே மிகவும் உயரமானவன், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனாக இருந்தும் நிந்தைக்கு பயப்பட்டதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம்.
பார்த்து அவனுடைய வார்த்தைக்கு மிகவும் கலங்கி பயப்பட்டவர்கள் இஸ்ரவேல் சேனையும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய சவுலும். இப்படி இருக்க அவர்களுக்காய் கோலியாத்தை முறியடித்து அவருக்கு எதிராக எழும்பின நிந்தையிலிருந்து அவரை விடுவித்தும் கூட எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் சவுல் தாவீதை கொலை செய்ய வகை தேடினதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, 1 சாமுவேலின் புஸ்தகம் அதனுடைய 19ஆம் அதிகாரம், 1 சாமுவேலின் புஸ்தகம் அதனுடைய 19ஆம் அதிகாரம் 4, 5 வசனங்களிலே சவுலினிடத்திலே அவருடைய மகனாகிய யோனத்தான் சொல்லுகின்ற பொழுது, அப்படியே யோனத்தான் தன் தகப்பனாகிய சவுலோடே தாவீதுக்காக நலமாய் பேசி, ராஜா தம்முடைய அடியானாகிய தாவீதுக்கு விரோதமாய் பாவம் செய்யாதிருப்பாராக, அவன் உமக்கு விரோதமாக பாவம் செய்யவில்லை, அவன் செய்கைகள் உமக்கு மெத்த உபயோகமாய் இருக்கிறதே. அவன் தன் பிராணனை தன் கையிலே வைத்துக்கொண்டு அந்த பெலிஸ்தனை கொன்றதினாலே கர்த்தர் இஸ்ரவேலுக்கெல்லாம் பெரிய இரட்சிப்பை கட்டளையிட்டதை நீர் கண்டு சந்தோஷப்பட்டீரே. இப்போதும் முகாந்திரம் இல்லாமல் தாவீதை கொல்லுகிறதினால் குற்றமில்லாத இரத்தத்திற்கு விரோதமாக நீர் பாவம் செய்வானேன் என்றான் என்று யோனத்தான் சவுலிடத்திலே தாவீதுக்காய் பேசக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அவன் தன்னுடைய பிராணனை தன் கையிலே வைத்துக் கொண்டு அந்த பெலிஸ்தனை கோலியாத்தை முறியடித்தது நிமித்தமாக இஸ்ரவேல் தேசத்திற்கு மிகப்பெரிய ஒரு இரட்சிப்பை தாவீது உண்டு பண்ணினதையும், அவரால் சவுலுக்கு இப்பொழுதும் அவர் செய்யக்கூடிய செயல்கள் மூலமாக உபயோகம் இருக்கிறதே தவிர எந்த பாதிப்புகளும் எந்த பிரயோஜனம் இல்லாத ஒரு சூழ்நிலையும் அந்த தேசத்திலே உண்டாகவில்லை. இப்பொழுதும் நன்மைகளையே தாவீது செய்து கொண்டிருக்கிறார். அவர் இப்பொழுதும் அவருடைய செய்கைகள் சவுலுக்கு உபயோகம் உள்ளதாக இருக்கக்கூடியதையும் அவர் தன்னுடைய தகப்பனாகிய சவுலோடு யோனத்தான் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இப்படி இருந்தும் கூட நன்மையானவற்றை செய்தும் கூட சவுல் எப்படியாவது தாவீதை கொன்றுவிட வேண்டும், தன்னுடைய ராஜ்ய பாரம் தேசத்திலே நிலைக்க வேண்டுமே ஆனால், நிலை நிற்க வேண்டுமே ஆனால் தாவீதை இந்த பூமியிலிருந்து எப்படியாவது மாற்றிவிட வேண்டும் என்று பிரயாசப்படக்கூடியதை நாம பார்க்கிறோம். ஆமென். அல்லேலூயா. 2 சாமுவேலின் புஸ்தகம் அதனுடைய 16ஆம் அதிகாரத்தில், 2 சாமுவேல் புஸ்தகம் அதனுடைய 16ஆம் அதிகாரம் 2 சாமுவேல் புஸ்தகம் அதனுடைய 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில், பின்னும் தாவீது அபிசாயையும் தன் ஊழியக்காரர் எல்லாரையும் பார்த்து, இதோ என் கர்ப்ப பிறப்பான என் குமாரனே என் பிராணனை வாங்க தேடும்போது இந்த பென்யமீனன் எத்தனை அதிகமாய் செய்வான், அவன் தூசிக்கட்டும், அப்படி செய்ய கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது தாவீதினுடைய அந்த வயதான நாட்களிலே அவரை கொலை செய்யும்படியாக அவருடைய கர்ப்ப பிறப்பான அவருடைய குமாரனே, அவருடைய மகனே அவரை கொலை செய்ய வகை தேடக்கூடியதை நாம் 2 சாமுவேல் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். தன்னுடைய மகனோடு சேர்ந்து அவருக்கு ஆலோசனை செய்யும்படியாக அகித்தோபேல் என்கிற ஒருவன் அவனோடு சேர்ந்திருக்கிறான் என்பதை அறிந்த தாவீது தேவனிடத்திலே சொல்லுகின்ற பொழுது, மன்றாடுகின்ற பொழுது, அப்சலோமோடு 2 சாமுவேல் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் அதனுடைய 31ஆம் வசனத்தில் அப்சலோமோடே கட்டுப்பாடு பண்ணினவர்களுடன் அகித்தோபேலும் சேர்ந்திருக்க என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்ட போது தாவீது, கர்த்தாவே, அகித்தோபேலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி விடுவீராக என்றான் என்று நாம வேதத்திலே பார்க்கிறோம். இப்பொழுது அவனுடைய மகனோடு சேர்ந்து அகித்தோபேல் ஆலோசனைக்காரனாக செயல்படக்கூடியதை, தாவீதுக்கு எதிராக எழும்பி நிற்கக்கூடியதை நாம பார்க்கிறோம். 2 சாமுவேல் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் அதனுடைய 23ஆம் வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது வேதம் சொல்லுகின்றது, அந்நாட்களில் அகித்தோபேல் சொல்லும் ஆலோசனை தேவனுடைய வாக்கை போல இருந்தது. அப்படி அகித்தோபேலின் ஆலோசனை எல்லாம் தாவீதுக்கும் இருந்தது, அப்சலோமுக்கும் அப்படியே இருந்தது. ஆமென், ஹல்லேலூயா. அகித்தோபேல் என்பவன் தாவீதுக்கு தேவ வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருந்தவன், தாவீதுக்கு அவனுக்கு வழிகளை காண்பித்துக் கொண்டிருந்தவன், ஆலோசனைகளை சொல்லிக் கொண்டிருந்தவன். இப்பொழுது தாவீதுக்கு எதிராக அப்சலோமோடு சேர்ந்து அவன் வார்த்தைகளை, அவனுக்கு வழி காட்டக்கூடிய வார்த்தைகளை ஆலோசனையாக சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது தாவீது தேவனை நோக்கி பார்க்கக்கூடியதையும் அகித்தோபேலின் ஆலோசனைகளை பைத்தியமாக்கி விடும்படியாகவும் அங்கே அவர் தேவனை நோக்கி பார்க்கக்கூடியதை நாம பார்க்கிறோம். ஏசாயா புஸ்தகம், அதனுடைய ஏசாயா புஸ்தகத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது அங்கே ஒரு தேவ மனிதன் தேவ சமூகத்திலே கூடியதை நாம் பார்க்கிறோம். ஏசாயா புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் அதனுடைய 17ஆம் வசனத்தில், கர்த்தாவே உமது செவியை சாய்த்து கேளும், கர்த்தாவே நீர் உமது கண்களை திறந்து பாரும், சனகெரிப் ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கும் படிக்கு சொல்லி அனுப்பின வார்த்தைகளை எல்லாம் கேளும். இங்கேயும் தேவ மனிதனாகிய எசேக்கியா தேவ சமூகத்திலே வந்து கர்த்தருக்கு முன்பாக அவர் தன்னுடைய கையில் இருந்த நிருபத்தை விரித்து வைத்து தேவ சமூகத்திலே அவன் நிந்தைக்காக அங்கே கதறக்கூடியதை நாம் பார்க்கிறோம். ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கும்படியாக சனகெரிப் சொல்லி அனுப்பின வார்த்தைகளை எல்லாம் நீர் கேளும் ஆண்டவரே என்று சொல்லி தேவ சமூகத்திலே வந்து நிற்கக்கூடியதை நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, நிந்தைகளை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது இந்த நிந்தையினால எவ்வளவோ பலம் வாய்ந்தவர்கள் கூட பலனற்று போகக்கூடியதை நாம் பார்க்கிறோம். இந்த பூமி நாட்களிலே நாம் பூமியிலே பார்க்கின்ற பொழுது எவ்வளவோ பலசாலிகள் என்று நாம் நினைக்கக்கூடியவர்கள், நினைத்தவர்கள் அநேக நேரங்களிலே அவர்கள் ஒரு சிறிய ஒரு வார்த்தைகளை கேட்டு கலங்கி அவர்கள் கண்ணீர் விடக்கூடியதை நாம பார்க்கிறோம். நாம எவ்வளவோ பலசாலிகள் என்று நினைத்தவர்கள் கூட, ஆமென், இந்த நிந்தைக்காக கலங்கி நிற்கக்கூடியதை நாம் அநேக இடங்களிலே பார்க்கிறோம். இன்னும் நாம் பார்க்கின்ற பொழுது எவ்வளவோ பலசாலிகள் என்று நாம் நினைத்தவர்கள் ஒரு சிறிய வார்த்தைக்காக அவர்கள் பயந்து துக்கமடைந்து தன்னுடைய ஜீவனை விடக்கூடியதை கூட, தற்கொலை செய்து கொள்ளக்கூடியதை கூட நாம அநேக நாட்களிலே செய்தித்தாட்கள் மூலமாக, ஆமென், அநேக செய்திகள் மூலமாக இந்த தேசத்திலே பார்க்கிறோம். அப்பொழுது இந்த நிந்தைக்காக பயப்படக்கூடியவர்கள் தேவ சமூகத்திலே வரக்கூடியதை, தேவனை நோக்கி பார்க்கக்கூடியதை நாம பார்க்கிறோம். மூன்றாவதாக இன்னும் ஒரு மனிதன், தேவ மனிதன் தேவ சமூகத்திலே வரக்கூடியதை நாம 2 நாளாகமத்தின் புஸ்தகத்திலே பார்க்கின்ற பொழுது, 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம், 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்தில், 20ஆம் அதிகாரம் அதனுடைய 11ஆம் வசனத்தில், இப்போதும் இதோ அவர்கள் எங்களுக்கு நன்மைக்கு தீமையை சரி கட்டி தேவரீர் எங்களை சுதந்தரிக்க பண்ணின உம்முடைய சுதந்திரத்தில் இருந்து எங்களை துரத்திவிட வருகிறார்கள் என்று யோசபாத் தேவ சமூகத்திலே நிற்கக்கூடியதை நாம பார்க்கிறோம். ஒரு நன்மையை செய்திருந்தும் கூட நன்மைக்கு தீமையை சரி கட்டி, ஆண்டவரே நீர் எங்களுக்கு சுதந்தரிக்கும்படியாக தந்திருக்கக்கூடிய அந்த தேசத்தில் இருந்து எங்களை துரத்திவிட வருகிறார்கள் என்று மிகவும் கலக்கத்தோடு தன்னுடைய தேச ஜனங்களோடு தேவனுக்கு முன்பாக நின்று மன்றாடக்கூடியதை நாம் 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்திலே நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, மனிதர்களுக்கு நாம் ஒரு நன்மையை செய்கின்ற பொழுது, ஆமென், ஹல்லேலூயா, நாம ஒரு நன்மையை எதிர்பார்ப்போம். அநேக நேரங்களிலே நன்மையை செய்யாமல் இருந்தாலும் தீமையையாவது செய்யாமல் இருக்க வேண்டும் என்று நாம எதிர்பார்ப்போம். ஆனாலும் அநேக நேரங்களிலே நன்மைக்கு பதிலாக ஒரு தீமை நம்முடைய வாழ்விலும் வரக்கூடும். யோசபாத்தினுடைய வாழ்விலே அவர் நன்மையை செய்திருந்தும் கூட நன்மைக்கு தீமையை அவர்கள் சரி கட்டுகிறார்கள் என்று அவர் தேவ சமூகத்திலே நின்று, ஆமென், கண்ணீர் விடக்கூடியதை நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, இப்படியாக மனிதர்களுக்காக அவர்கள் உண்மையோடு உத்தமத்தோடு அநேக நேரங்களிலே உதவியாக இருந்து, ஆமேன், யுத்தங்களில் அவர்களுக்கு உதவியாக நின்று நிந்தைகள் அவர்களுக்கு எதிராக எழும்பின பொழுது, ஆமேன், அந்த நிந்தையில் இருந்து அவர்களை காத்து கொள்ளும்படியாக அவர்களுக்கு, ஆமேன், ஹல்லேலூயா, சகாயம் செய்யக்கூடியதை, ஆமேன், தாவீதை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது அவர் சவுலுக்கு சகாயம் செய்யக்கூடியதை நாம பார்க்கிறோம். சவுல் நிந்தைக்காக, கோலியாத்தின் வார்த்தைக்காக பயப்பட்ட பொழுது, கலங்கி நின்ற பொழுது, இஸ்ரவேல் சேனைகள் முழுவதும் கோலியாத்தை எதிர்கொண்டு நிற்பதற்கு பயப்பட்ட பொழுது, ஆமேன், அந்த இடத்துல தாவீது தன்னுடைய பிராணனை கையிலே பிடித்து யுத்தம் செய்தான் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அவருடைய செய்கைகள் இஸ்ரவேல் தேசத்திற்கும் சவுலுக்கும் உபயோகம் உள்ளதாக, பிரயோஜனம் உள்ளதாக இருந்தும் கூட அவர்கள் தாவீதுக்கு எதிராக எழும்பினதை நாம பார்க்கிறோம். இங்கே கூட பார்க்கின்ற பொழுது யோசபாத் ராஜா நன்மையை செய்திருந்தும் கூட அவருக்கு நன்மைக்கு பதில் ஒரு தீமையை செய்ய, ஆமேன், சத்துருக்கள் எழும்பக்கூடியதை நாம பார்க்கிறோம். எசேக்கியா ராஜாவை நாம் பார்க்கின்ற பொழுது அவரும் நிந்தையை குறித்து கலக்கத்தோடு நிற்கக்கூடியதை நாம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த சூழ்நிலைகளில் எல்லாம், ஆமேன், ஹல்லேலூயா, நாம மனிதர்களை நம்பி நிற்கின்ற பொழுது இப்படியாக நாம் தனித்து விடப்படுகிறோம். அநேக போராட்டத்திற்குள்ளாக, ஆமேன், அநேக நேரங்களில நாட்களில இக்கட்டான சூழ்நிலைகளுக்குள்ளாக எல்லாம் தள்ளப்படுகிறோம். அப்ப மனிதர்களை நாம நம்பி நிற்கின்ற பொழுது, விசுவாசிக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அநேக தோல்வியான காலங்களை, நாட்களை நாம் சந்திக்க கூடும். நம்முடைய நம்பிக்கையும் விசுவாசமும் மனிதர்களிடத்திலிருந்து விலகி தேவனிடத்தில நிலைத்திருக்குமே ஆனால் நிச்சயமாக தேவன் நம்மை விடுவிக்க கூடியவராக இருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் அதனுடைய 4ஆம் வசனத்தில் பார்க்கின்ற பொழுது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்கலாக்கி விடுவித்தார் என்று தாவீது சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். இன்னும் கூட நாம் பார்க்கின்ற பொழுது சங்கீதம் 18ஆம் அதிகாரம் அதனுடைய 6ஆம் வசனத்திலே அவர் சொல்லுகின்ற பொழுது சொல்லுவார், சங்கீதம் 18ஆம் அதிகாரம் அதனுடைய 6ஆம் வசனத்தில், எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று என்று அவர் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன் என்று அவர் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். யோனா புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 1-2 வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, யோனா மீனின் வயிற்றிலிருந்து பாதாளத்திலிருந்து தேவனை நோக்கி கூப்பிட்டேன் என்று அவர் சொல்லக்கூடியதை நம்மால் அங்கே வாசிக்க முடியும். அதுபோல யாத்ராகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 24ஆம் வசனத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலே அடிமைப்பட்டு போயிருந்த அந்நாட்களிலே தேவனை நோக்கி கூப்பிட்டு முறையிட்ட பொழுது தேவன் அவர்களுடைய பெருமூச்சின் சத்தத்தை கேட்டதை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். அதுபோல ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே ஆபேலுடைய இரத்தத்தின் சத்தத்தை தேவன் கேட்டதையும் நாம பார்க்க முடியும். ஆமென், ஹல்லேலூயா. பேசுவதற்கு எந்த ஒரு துணிவும் இல்லாமல் இருந்தாலும், ஆமென், தேவனை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் இரத்தத்தின் சத்தத்தையும் கேட்கின்ற தேவனாகவே இருக்கிறார். இப்படியாக அவர் எல்லா விதமான சத்தத்தையும் தேவன் எல்லா சூழ்நிலையிலும் கேட்கக்கூடியவராகவே இருக்கிறார். பிரியமானவர்களே, சூழ்நிலைகள் மாறுகின்ற பொழுது, காலங்கள் மாறுகின்ற பொழுது, ஆமென், ஹல்லேலூயா, நம்முடைய சத்தத்தை மனிதர்கள் கேட்க விரும்புவது இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. சவுலை பாருங்கள், அவருக்கு ஒரு ஸ்தோத்திரம் நெருக்கம் வந்த பொழுது அவருக்கு அவருடைய இருதயத்திற்குள்ளாக இனி தன்னுடைய ராஜ்ய பாரம் நிலை நிற்காது என்கிற ஒரு எண்ணம் எழும்பின பொழுது அவர் தாவீதுக்கு எதிராக எழும்பினதை நாம பார்க்கிறோம். நன்மையை செய்திருந்தும் கூட யோசபாத்திற்கு எதிராக சத்துருக்கள் எழும்பினதையும் நாம பார்க்கிறோம். ஆமென். இப்படியாக எல்லா சூழ்நிலையிலும் மனிதர்களை நம்பி விசுவாசித்து மனிதர்களுக்காக நின்று யுத்தம் செய்து ஜெயம் எடுத்தும் கூட, ஆமென், காலங்களும் சூழ்நிலைகளும் மாறுகின்ற பொழுது நெருக்கப்படக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, அந்த நெருக்கத்திலே எல்லாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட பொழுது அவர் தன்னுடைய ஆலயத்திலிருந்து, ஆமென், கூப்பிட்ட, ஆமென், இவர்களுடைய சத்தத்தை கேட்கிறார், கேட்டார், கேட்டு கொண்டே இருக்கின்றார் என்று நாம பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, நம்முடைய நம்பிக்கையும் விசுவாசமும் யாரிடத்தில இருக்கின்றது, யாரிடத்தில் இருக்க வேண்டும் என்று நாம் இந்த நேரத்திலும், ஆமென், ஹல்லேலூயா, ஒவ்வொருவரும், ஆமென், சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மனிதர்களை நம்பி அல்ல, நம்முடைய நம்பிக்கை விசுவாசமும் தேவனை நம்பியே, தேவனை நோக்கியே இருக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. அன்பானவர்களே, ஏசாயா புஸ்தகம் அதனுடைய 2ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது அங்கே வேதம் சொல்கின்றது. ஏசாயா புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் அதன் 22ஆம் வசனத்தில், நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று வேதம் சொல்லக்கூடியதை நாம பார்க்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. இப்படியாக மனிதர்களை நம்பி ஒவ்வொரு பரிசுத்தவான்களும் அவர்கள், ஆமென், ஹல்லேலூயா, ஏமாந்து போனதையும் ஏமாற்றப்பட்டதையும் நாம வேத வார்த்தைகள் மூலமாக பார்க்கிறோம். இந்த நாளிலும் எனக்கு அன்பான கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய நம்பிக்கையும் விசுவாசமும் தேவனை நோக்கி இருக்கட்டும். நம்முடைய எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், நாம் இருக்கக்கூடிய இடங்கள், ஆமென், எந்த ஒரு பாதாளமாக இருந்தாலும், எந்த ஒரு தாழ்மையான சூழ்நிலையில் இருந்தாலும், மனிதர்களை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது நம்முடைய சூழ்நிலைகள், ஆமென், சற்று பலவீனத்தோடு காணப்படுகின்ற பொழுது, அல்லது ஆமேன் சற்று சிறுமையான ஒரு ஸ்தானத்துல நாம இருக்கின்ற பொழுது, நம்முடைய சத்தத்தை கேட்பதற்கு அவர்கள் விரும்புவதில்லை. நம்முடைய சத்தங்கள் அவர்களுடைய செவியிலே சென்று கேட்பதில்லை. ஆனால் நம்முடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும், நாம் சிறுமையானவர்களாக இருந்தாலும், எளியவர்களாக இருந்தாலும், ஆமே, நாம பாதாளத்திற்குள்ளாக இருந்தாலும், எந்த நெருக்கத்தில் இருந்தாலும், நம்முடைய சத்தத்தை கேட்கின்ற தேவன் ஒருவர் உண்டு என்பதிலே நாம் விசுவாசம் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, மனிதர்கள் சூழ்நிலைகள் நமக்கு மாறுகின்ற பொழுது, பலவீனங்களும் போராட்டங்களும் வருகின்ற பொழுது, ஆமேன், ஹல்லேலூயா, நம்மை விட்டு விலகக்கூடும். நம்முடைய சத்தங்கள் அவர்களுக்கு கேட்காமல் இருக்கக்கூடும். ஆனால் எந்த நிலையிலும் நம்முடைய சத்தத்தை தேவன் கேட்கக்கூடியவராக இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. அதனால் தான் வேதம் சொல்லுகின்றது, நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள் என்று. ஆமேன், ஹல்லேலூயா. இப்படியாக ஆண்டவரை நம்பி தேவ சமூகத்திலே வந்த ஒவ்வொரு பரிசுத்தவான்களும் அவர்கள் ஜெயித்ததை, ஆமேன், ஹல்லேலூயா, தங்களுக்கு எதிராக எழும்பின அந்த யுத்தங்களில, தங்களுக்கு எதிராக எழும்பின நிந்தையில, தங்களுக்கு எதிராக எழும்பின சத்ருவின், ஆமேன், சத்ரு தங்களுக்கு எதிராக எழும்பி வந்து தன்னுடைய ஜீவனை எப்படியாவது எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைத்த அந்த இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாம் கர்த்தர் இவர்களுடைய சத்தத்தை கேட்டு இவர்களை விடுவித்ததை நாம் வேதங்களிலே பார்க்கிறோம். யோசபாத்திற்கு எதிராக எழும்பினவர்கள் அவர்களே ஒருவருக்கொருவர் வெட்டுண்டு விழும்படியாக தேவன் செய்தார் என்று 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20:22 நம்மால் வாசிக்க முடியும். அன்பானவர்களே, அவர்கள் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து தேவனை துதித்து ஆராதிக்க ஆரம்பித்த பொழுது சத்துருக்கள் அவர்களே ஒருவருக்கொருவர் விரோதமாக எழும்பி வெட்டுண்டு விழுந்ததை நாம ஹல்லேலூயா வேதத்திலே பார்க்கிறோம். அதுபோல அப்சலோமுக்கு ஆலோசனைக்காரனாக இருந்த அகித்தோப்பேலின் வார்த்தைகளை தேவன் பைத்தியமாக்கின பொழுது, ஆமென், அவருடைய வார்த்தைகள் அங்கே எடுபடாமல் போன பொழுது அவன் வெட்கப்பட்டு அவன் நாண்டு கொண்டு செத்தான் என்று வேதம் சொல்லுகின்றது. ஆமென், ஹல்லேலூயா. தாவீது எப்படி தேவனிடத்துல அவர் மன்றாடி தேவ சமூகத்திலே தேவனை நோக்கி பார்த்தாரோ, அவருடைய சத்தத்தை கேட்டு கண்ணீரை கண்டு தேவன் அவர் கேட்ட அந்த வார்த்தையின் படியே அவருடைய வாழ்விலே ஒரு நன்மையை செய்ததை நாம வேதத்திலே பார்க்கிறோம். அதுபோல எசேக்கியாவுக்கு எதிராக எழும்பினவர்களை அசீரியரின் பாளையத்தில் 1,85,000 பேரை தேவ தூதன் இறங்கி சங்காரம் செய்தான் என்று வேதம் சொல்லுவதை நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, இப்படி தேவனை நம்பி விசுவாசித்து நின்றவர்களுடைய சூழ்நிலைகள் நெருக்கம் நிறைந்ததாக, நிந்தை நிறைந்ததாக, போராட்டம் நிறைந்ததாக, யுத்தம் நிறைந்ததாக காணப்பட்ட பொழுதிலும் கர்த்தர் அவர்களுக்காக அந்த இடங்களில நின்றதை நாம் ஸ்தோத்திர ஹல்லேலூயா நின்று அவர்களுக்கு ஒரு ரட்சிப்பை, ஒரு விடுதலையை கொடுத்ததை நாம் பார்க்கின்றோம். அதனால் தான் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுவார், சங்கீதம் 23ஆம் அதிகாரம் அதனுடைய 4ஆம் வசனத்தில், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுவதை நாம் சங்கீதம் 23ஆம் அதிகாரம் அதனுடைய 4ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடக்க நேரிட்டாலும் எந்த நிலையிலும் ஒரு பொல்லாப்புக்கும் பயப்படாமல் ஆமென் ஹல்லேலூயா நான் இருப்பேன் என்று அவர் சொல்லுவதற்கு காரணம், அவருடைய சூழ்நிலைகளை பார்க்கின்ற தேவன் அல்ல, அவரோடு இருக்கின்றவர், சூழ்நிலைகளையே மாற்றுகின்ற தேவன். ஹல்லேலூயா, தேவநாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, அந்த நாளிலே பரிசுத்தவான்களோடு இருந்து அவர்களை பாதுகாத்தவர், அவர்களை விடுவித்தவர், அவர்களுக்கு எதிராக எழும்பின எல்லா போராட்டங்களிலும் யுத்தங்களிலும் அவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்தவர். ஆமென் ஹல்லேலூயா. அந்த இரவு நேரத்திலும் உங்களோடும் என்னோடும் அதே வல்லமையோடு இருக்கின்றார் என்பதை நாம் எப்பொழுதுமே மறந்து போகக்கூடாது. இந்த நாளிலும் கூட எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய விசுவாசம் மனிதர்களிடத்துல அல்ல, நம்முடைய நம்பிக்கை மனிதர்களிடத்துல அல்ல, நம்முடைய ஸ்தோத்திர ஹல்லேலூயா நம்பிக்கையும் ஆமென் ஹல்லேலூயா விசுவாசமும் தேவனிடத்திலே இருக்குமே ஆனால் நிச்சயமாக நம்முடைய வாழ்விலும் இருக்கக்கூடிய இருள் போன்ற சூழ்நிலைகள் மாறும், நித்தியமான ஒரு வெளிச்சத்தை நாமும் காண்போம். ஹல்லேலூயா, தேவ நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, எந்த நிலையிலும் கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவதில்லை என்று தாவீது நம்பி விசுவாசித்து இருந்தது போல நம்முடைய வாழ்விலும் ஒரு நம்பிக்கை விசுவாசம் ஆமென் ஹல்லேலூயா இந்த இரவு நேரம் முதல் ஏற்படுமே ஆனால் நிச்சயமாக நாம் தாழ்ச்சி அடைவதில்லை, எந்த நிலையிலும் தோல்வி அடைவதில்லை. வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்விலே ஒரு ஜெயத்தை காண்போம், சத்துருக்களை நாமும் ஜெயிக்கக்கூடியவர்களாக இருப்போம். ஹல்லேலூயா, தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட கர்த்தர் தாமே இந்த தேவ வார்த்தைகள் மூலம் உங்கள் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. தேவன் மீது நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இருங்கள். தேவ நன்மைகளை ஆசீர்வாதங்களை நீங்களும் சுதந்தரித்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். நாம ஜெபிப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த இரவு வேளைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த நிமிடம் வரையிலும் உம்முடைய சிறகடின் கீழாய் எங்களை மூடி மறைத்து கண்ணின்மணியைப் போல பாதுகாத்த உம்முடைய அளவில்லாத மகா பெரிய கிருபைகளுக்காய் இரக்கங்களுக்காய் நன்றிகளை செலுத்துகிறோம். இனிமேலும் ஆண்டவரே வருகிற நாட்களை காலங்களை நீரே பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. இந்த நிலையிலும் ஆண்டவரே உம்முடைய அப்பா இரக்கமும் ஆண்டவரே கிருபை எங்களை விட்டு விலகாமல் இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் செய்ய நினைத்த எல்லா காரியத்திலும் எங்களை உம்முடைய கிருபையினால் காத்து கொண்டீர். எங்களை ஆசீர்வாதத்தோடு நடத்தினீர் அப்பா. எங்களை அப்பா அந்த பகல் நேரம் முழுவதும் உம்முடைய கிருபையினாலும் ஆண்டவரே இரக்கத்தினாலும் நடத்தினமைக்காய் உம்மை நன்றியோடு சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இனிமேலும் ஆண்டவரே உம்முடைய சித்தம் அறிந்து திட்டம் அறிந்து நாங்கள் நடக்கும்படியா ஞானத்தை கிருபைகளை எங்களுக்கு நீர் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு நேரத்திலும் எங்களுடைய தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. வியாதியோடு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. நெருக்கங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளை விட்டு மாறட்டும். படித்து முடித்து விட்டு வேலைக்காய் போராட்டத்தோடு காணப்படக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். உம்முடைய ஆணி பாய்ந்த கரம் ஒவ்வொருவரையும் தொடுவதாக. கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வீராக ஆண்டவரே. ஒவ்வொரு சிறு குழந்தைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு சித்தமான பாதையிலே அப்பா அவர்களை வழி நடத்தும்படியான கிருபையை ஒவ்வொரு தாய் தந்தைக்கும் நீர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, அந்த இரவு நேரத்திலும் ஆவியானவரே தீமையான பாதையில நடக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆவியானவர் தாமே சந்திக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ரட்சிக்கப்படாத ஒவ்வொரு பிள்ளைகளும் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. அதுபோல இந்த இரவு நேரத்திலும் அப்பா வயதானவர்களை ஒவ்வொரு முதியோர்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. ஒவ்வொருவரையும் நீர் அரவணைத்துக் கொள்ளும். அவர்களுக்கு எதிராக காணப்படக்கூடிய சூழ்நிலைகளில் யாவையும் நீர் மாற்றுவீராக. எல்லா குடும்பத்திலும் உள்ளவர்கள் ஆண்டவரே வயதானவர்களை ஆண்டவரே சோத்திரம் மதிப்பிற்குரிய பாதையிலே நடத்தும்படியான ஆண்டவரே கிருபையை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேசத்திலே அப்பா எந்த யுத்த சத்தங்களும் கேட்காதபடி எங்களுடைய தேசத்தை முழுமையாய் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாய் நீர் மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எந்த வியாதிகளோ எந்த போராட்டங்களோ எந்த வைரஸ்களோ அப்பா எங்களுடைய தேசத்திலே உண்டாகாதபடிக்கு நீர் தாமே முழுமையாக பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும் ஆண்டவரே. இராணுவ பிள்ளைகளை கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லையோரங்களிலே இந்த தேசத்திற்காய் ஆண்டவரே இந்த பனியிலும் கடும் வெயிலிலும் காவலாய் நிற்கக்கூடியவர்களோடு உம்முடைய கிருபை இருக்கட்டும். ஒவ்வொருவரையும் நீர் தாங்கும், வழி நடத்தும், பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. அப்பா, அதுபோல தேசத்திலே காணப்படக்கூடிய சிறுமையானவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எளியவர்களை நீர் ஆசீர்வதியும், திக்கற்றவர்களை ஆண்டவரை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக ஆண்டவரே. விதவைகளை எல்லாம் உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தர். அவர்களை எல்லாம் ஆவியானவரே பலப்படுத்தும், ஆசீர்வதியும், வழி நடத்தும், நீரே காத்து கொள்ளும் உம்முடைய கிருபையினால ஆண்டவரே. இந்த இரவு நேரத்திலும் எங்களையும் காத்துக்கொள்ளும்படியாய் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஊழியங்கள் யாவையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய நாமத்திலே நிலைத்திருக்கும்படியான கிருபைகளை எங்களுக்கு நீர் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய விசுவாச வாழ்விலே எந்த குறையும் ஏற்படாதபடிக்கு கர்த்தர் தாமே எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த இரவு நேரத்திலும் மறுபடியும் ஒரு விசையாய் உம்முடைய கரத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஜெபங்கேளும் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.